Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் கெட் டுகெதர், அதுக்கான லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது பாட்லக் மாதிரி நெய் பாதுஷா, chappathipaneerbuttermasala, பருப்பே போடாமல் கர்நாடகா ஸ்டைல் பிசிபேலாபாத், அதுக்கு மேட்சிங்காக அப்பளம், பிளெயின் ரைஸ், காளான் தொக்கு, கொள்ளு ரசம், தயிர், கெட்டி தயிர், ஜவ்வரிசி மலாய் பாயசம். இந்த டிஷ்ஷஸ் எல்லாமே ஆளுக்கு ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வந்தது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் கூடி பேசி சந்தோஷமாக இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஷிப்பை நல்லா டெவலப் பண்ணிக்கவும் முடியும். இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.